ஹாய், இன்றைக்கி முளைக்கட்டின மூக்கடலையை வச்சு ஒரு குழம்பு பண்ணலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்டார் அனீஸ் பொரிஞ்சதும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் பொன்னிறமாக ஆனதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, கல்லுப்பு, முளைக்கட்டின மூக்கடலை, கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலாவும் போட்டு நல்லா வதக்குங்க. எல்லாம் நல்லா வதங்கினதும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா காயை வேக விடுங்க. நீங்கள் வேணும்னா லாஸ்ட்டில் கொஞ்சமாக புளி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கிறதுனால புளி சேர்க்கலை. நல்லா கொதித்து உருளைக்கிழங்கு வெந்ததும் கருவேப்பிலை இலையை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான முளை கட்டின மூக்கடலை குழம்பு தயார். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.